தந்திரம் என்று ஒன்று இருக்கிறது. தந்திரம் என்றால் ஒன்று ஆட்டோ சஜஷன் அல்லது பிரேயர். ஆட்டோ சஜஷன் இன்னென்னது வேண்டும் எனக்கு, இன்னென்னது அடைவேன், எது குறிப்பாக இவனுக்கு குறைபாடு உள்ளதோ அதை அடைவேணும் என்று அவனா அந்த இடத்துல சங்கல்பித்துக் கொள்வது. அந்த சங்கல்பித்த சங்கல்பம் அலை அலையா வீசி அந்த பொருள் இருக்கக்கூடிய இடம், அந்த செயலை முடிக்கக்கூடியவர்களுடைய ஒரு எண்ணம் இவரோடு இணைந்து அதை வெற்றி பெறச் செய்வதற்கு உதவும் என்பதற்காக இப்பொழுது இந்த மந்திரத்துல பாருங்க, சவுண்டு தான், அதுக்கு அர்த்தமே இல்லை. அந்த ஒன்றுக்கு பின்னால ஒன்று அடுக்கி வச்சிருக்காங்க. அதனால வாழ்க்கைக்கு வேண்டிய இந்த 7 சம்பத்துக்களையுமே அளிக்கக்கூடியதாக இந்த மந்திரத்துல வரக்கூடியதை வச்சிருக்காங்க. அதை சொல்லியாச்சு. அறிவோம் ஸ்ரீயும் ஐயங்கிலியும் சவும் சந்திரலட்சுமி நமகா என்று சொல்லும் போது அந்த லட்சுமியினுடைய உருவம் பல வகையான நன்மைகளை அளிக்கத்தக்க ஒரு ஆற்றலை மனிதன் உள்ளத்துல அவன் எடுக்கக்கூடிய அறிவினால் எடுக்கக்கூடிய வடிவத்துக்கு ஏற்படுத்தும் என்றதை கண்டு அதை எடுத்தாச்சு. அதன் பிறகு இப்போ மந்திரம் ஆச்சு, யந்திரமும் ஆச்சு. அதுக்கப்புறம் தந்திரம் என்ன? தெய்வவசிய, பூதவசிய, லோகவசிய, ராஜவசிய, ஜனவசிய, புருஷவசிய, ஸ்ரீவசிய, புத்திர சம்பத்வசிய, இவைகளெல்லாம் எனக்கு நட்பாக அமையணும். எப்படி உனக்கு எல்லாம் வல்ல இறைநிலையாக உள்ள பூரணத்துக்கு இந்த உலகம் பூராவும் அடிமையாக இருக்கிறதோ அதே போல எனக்கு இந்த செயல் எனக்கு உண்டாகணும். இந்த நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன்வசமானாற் போல் என் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகா. இதுதான் இப்ப போட்ட மந்திரம். இது போல ஒவ்வொன்றுக்கும் உண்டு. அதனால அத தேவையில்லை என்று சொல்றதோ தேவையில்லை என்று சொல்றது அவரவர்களை பொறுத்ததுதான். ஆனால் அதை புறக்கணிக்கிறதோ அல்லது எள்ளி நகையாடுறதோ வேண்டியதே இல்லை. அவரவர்களுக்கு தேவையான அளவுல அவர்கள் உருவத்தை கற்பித்துக் கொள்ளலாம். அந்த கற்பனையிலேயே அவர்கள் வேண்டியதை பெற முடியும், பெறலாம். அப்படி பெறுவதெல்லாம் இந்த வாழ்க்கையை செம்மப்படுத்திக் கொள்வதற்கு, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய செம்மையெல்லாம் நம்முடைய மூன்று விதமான களங்கங்களை குறைப்பதற்கும் இறைநிலையை அடைவதற்கும் ஏற்றவாறு பொருளாதாரம், வாழ்க்கை நிலை இவைகளெல்லாம் நல்ல முறையில அமைப்பதற்காகவே என்று எண்ணும் போது யார் எந்த முறையில இறை வணக்கம் செய்தாலும் அது அவனுடைய அறிவையே தான் அவ்வாறாக்கி வணங்குகிறான். ஆகையினால நம்ம கர்மயோகத்துல எல்லா மதங்களையும் எல்லா தெய்வங்களையும் ஒப்புக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவனுடைய அறிவைத்தான் வணங்குறான், அந்த அறிவு ஒன்றுதானே.
அவரவர்கள் தேவையான முறையில அவர்கள் அறிவைத்தான் வணங்குறாங்க. அறிவே தெய்வமாக இருப்பதனால யார் எந்த முறையில வணங்கலாமும் அது தகும் என்பதை ஏற்றுக்கொள்வதற்காகவே மாதிரி வச்சிருக்காங்க. அதனுடைய இதை சடங்கு மூலமாக எல்லா மக்களுக்கும் எடுத்து காண்பிக்கிறதுக்காகவே இது இந்த சர்வவசிய தனஆகர்ஷ்ண சங்கல்பம் என்று பேர். இது 1963ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். சங்கம் ஏற்பட்டு ரிஜிஸ்டர் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. நான் அங்க சின்ன ஒரு கொட்டாயில கூடுவாஞ்சேரியில உட்கார்ந்துருக்கேன். அப்போ தவம் நல்ல மலையில போய் தவம் செய்துட்டு வர்றது. அன்பர்கள் எல்லாம் வந்து கூட பார்த்தாங்க. அந்த இடத்துல ஒரு அடையாளம் கூட கட்டணும்னு நினைச்சு 160 ரூபாய் அன்னைக்கு கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அது நேரம் இல்லை, கலெக்டராண்ட போய் அது பர்மிஷன் வாங்கி வந்து அது ஏதாவது ஒரு சின்ன வைக்கணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிலையில ஒரு பெரியவர் எப்படியோ அப்படியே போயிட்டு இருக்கிறவரு உள்ள பார்த்துட்டு வந்தார். இருந்தாரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாரு, நம்முடைய இதெல்லாம் பார்த்தாரு. ஐயா, நீங்கள் சொல்ல உங்களுடைய நோக்கமும் இந்த சங்கத்தினுடைய ஒரு எய்ம் அதனுடைய தன்மையும் நல்லா இருக்கு. ஆனா எனக்கு என்னென்ன ஒரு மந்திரம் ஒண்ணு இருக்கு, அது ஒரு பூஜா விதி தான். இது லக்ஷ்மி தோத்திரம் மாதிரியா இருக்கும், அப்படி இல்லை. லக்ஷ்மி, சரஸ்வதி, காயத்ரி இதெல்லாம் சக்தி வடிவத்துக்கு ஒரு துணை தான், அதாவது ஒரு அடையாளம் தான். ஆனா சக்தி என்றால இந்த பிரபஞ்சத்தை, அதாவது உலகத்தை சுத்தி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் பெல்ட் இருக்கு பாருங்க, அதுல எல்லாம் அமைந்திருக்குது. பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் எல்லாம் அமைஞ்சிருக்கிறதுனால அந்த சக்தியை வழிபடுவதற்கு அவரவர்கள் எந்த உருவத்துல வழிபட்டாலும் சரி, அதற்காக வேண்டியதுதான் காயத்ரி அல்லது இந்த மந்திரங்கள், சக்தி வடிவம் எல்லாமே. ஆகையினால அந்த நிலையில இந்த மந்திரம் என்னண்ட இருக்கு, இதை நீங்க, நான் ஒன்றும் பண்ண போறதில்ல, இதை நீங்க செய்யுங்க. இது வரைக்கும் பார்த்த போது ரொம்ப பயனுடையதா இருக்குது, இதை நீங்க செய்துட்டு வாங்க, உங்க சங்கத்துக்கு வேண்டிய ஒரு நல்ல ஒரு பெருமையும் மதிப்பும் ஏற்படும் என்று சொன்னார். நான் அதுல ஒரு வருஷம் 2 வருஷம் கூட அதிகமாக அதுல மனம் செலுத்தல. அதன் பிறகு இவர் சொல்லிட்டு போனது நினைவு வந்தது. அதன் பிறகு செய்து பார்க்கிற போது உண்மையிலேயே தங்குதடை இல்லாத செல்வ வளம் முதல்ல கண்டேன். அதுக்கு அதன் பிறகு மக்களுடைய தொடர்பு, அன்பு, பண்பு இவைகளெல்லாம் மேல வர்றது பார்த்தோம். அதன் பிறகு இப்படி இருந்ததுன்னா இது நமக்கு தானா பார்க்கலாம் என்று நண்பர்கள் சிலர் யார் யார் செல்வத்துல ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்களோ அல்லது வேறு பல காரணங்களால ஒரு கீழ்நிலையில மன சோர்வோட இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் இதை செய்து வைக்கிறதுன்னு அவங்க பேரால செய்து பார்த்தேன். ஆனா அவ்வளவு பேரும் இன்னை வரைக்கும் சொல்றேன், அவ்வளவு பேரும் அன்றிலே இருந்து ஒரு புது தெம்போட புது மலர்ச்சியோட அவருடைய வாழ்க்கையில செல்ல வளமும் மற்ற குறைகளெல்லாம் நீக்கி தடைகளெல்லாம் நீக்கி பலர் பல நன்மையை அடைந்து வருவதை பார்த்த பிறகுதான் இதை நம்முடைய சங்கத்துல உள்ள அன்பர்கள் எல்லோருமே அனுபவிக்கட்டும் என்ற போது அதை இங்க புகுத்தி இதையும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கிறோம். யார் வேணுமானாலும் கத்துக்கலாம். ஒரு வெள்ளிக்கிழமையில ஒரு 9 தடவை செய்யறதுனாலும் சரி, தினந்தோறும் 9 தடவை அது செய்யறதுனாலும் சரி, அதனால தவறில்லை. அது அத்வைத நிலையை அடைந்தவர்களுக்கு இந்த பூஜையோ இதோ வேண்டித்தானா என்ற எண்ணம் வேண்டாம். சங்கராச்சாரியார் ஒரு பெரிய மகான் உலகத்துக்கு. அவர் அந்த காலத்துல அவருடைய மதிப்பு தெரியாத ஜாதி பிரஷ்டம் செய்துட்டாங்கன்னு சொன்னா இது உலகத்துல இருக்க வியாதி. அதே போல அவருக்கு நடந்து போச்சு. ஆனால் இந்த உலகத்திலேயே அத்வைத தத்துவத்தை நேரடியாக விளக்க அவதாரம் எடுத்த ஒரு மகான் சங்கராச்சாரியார். அப்பேற்பட்டவரே அந்த அத்வைதத்தை விளக்கிவிட்டு அதுக்கப்புறம் அவர் இந்த சௌந்தர்ய லகரி இன்னும் மற்ற நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி வணக்கம், சக்தி வழிபாடு, அந்த தத்துவத்துக்கு என்னென்ன சவுண்டு வேணுமோ எந்தெந்த உருவம் வேணுமோ அதெல்லாம் வச்சு அவர் பல தோத்திரங்களை ஏற்படுத்தி வச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த உண்மை விளங்கும். ஆகவே அந்த முறையில ஆராய்ச்சியை எடுத்துக்கொண்டு இது தேவையானவர்கள் விரும்புபவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், செய்யலாம் என்று கூறி இந்த பூஜையை நிறைவு செய்து வைக்கிறேன். இதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்களாக. வாழ்க வளமுடன்.